ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 20 மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் குமரனும் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. அப்போ குமரனுக்கு வந்து பூஸ்டிங் பண்ணுற மாதிரி விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காரு. எப்படி போயிட்டுருக்கு ஆக்டிங்ல அப்படின்னு கேட்கும்போது போயிட்டு தான் இருக்கு நல்லபடியாக, ஆனால் வந்து கடை ஆக்டிங் ரெண்டையும் என்னால் பேலன்ஸ் தான் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போக போக சரியாயிடும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் வந்து கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடிஷன் வந்து நடக்க போகுது. அதில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. நீங்கள் வந்து அதில் வந்து கலந்து வெற்றி பெறணும்னு கூட அவசியம் கிடையாது. டாப் 10ல் வந்தாவே உங்களை பற்றி வந்து வெளியில் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து குமரனுக்காக ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு குமரனுமே அந்த ஆடிஷனில் போய் கலந்துக்கிறதுக்காக போகிறாரு. போயிட்டு அவரோட நடிப்பை வந்து அங்கே நடிச்சுட்டு வந்திருக்காரு. அதோட ரிசல்ட் என்னன்றது நெக்ஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிடுறாங்க. இவங்க இந்த மாதிரி ஆடிஷனில் கலந்துக்க போகிற விஷயத்த வந்து வீட்டில் வந்து சொல்லலை, ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருக்காங்க. ஏற்கனவே நிறைய தைக்க வேண்டிய ஆர்டர் இருக்கும்போது ஷூட்டிங் ஷூட்டிங்னு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து வழக்கம் போல் கோச்சிக்கிறாங்க. அப்புறம் சாரதாவும் பாட்டியும் வந்து சொல்கிறாங்க, அவன் வேலை கிளம்பும் போது சண்டை போடாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி குமரனை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ குமரன் வந்து ஆடிஷன் முடிச்சுட்டு வந்திருக்காரு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டுட்டு அவங்க வரும்போது தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வரல, தலைவலிக்குது அப்படின்லாம் போய் சொல்கிறாங்க. நான் வேணா கூட இருந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது இல்லை இல்லை, ஏற்கனவே யமுனா கல்யாணத்துக்காக நீங்கள் நிறைய நாள் என் கூடயே இருந்துட்டீங்க, அதனால ஆஃபீஸ் வந்து சரியாக கவனிக்கல, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன், இல்லைனா நானுமே கிளம்பி ஆஃபீஸ் வரேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீ ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிடுறாரு. விஜய் வந்து ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறம் வெளியில நின்று ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தை வந்து விஜய்கிட்ட சொல்ல போறோன்னு போது அப்போ கரெக்டாக ராகினி வந்து வந்துடுறாங்க. என்ன வந்து டல்லா இருக்க, ஆஃபீஸ் போல போல இருக்கே, ஓ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா, எப்போ இந்த விஷயத்தை வந்து சொல்ல போறேன்னா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. உடனே வந்து எத்தனை நாள் டைம் தருது, ஒரு நைட் ஃபுல்லாக இருந்ததுல அப்படின்னதும் நீ சொல்ற மாதிரி உடனே இந்த விஷயத்தை என்னால் அவர்கிட்ட சொல்ல முடியாது, இந்த விஷயம் என்ன மட்டும் பாதிக்கும்னா நான் நேத்தே வந்து இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லியிருப்பேன், ஆனால் இது தாத்தா பாட்டிலேருந்து எங்கள் அம்மா வரைக்கும் எல்லாரையும் பாதிக்கும், அதனால எனக்கு வந்து ஒரு 2 நாள் டைம் கொடு அப்படின்னு காவேரி வந்து ராகினிட்ட வந்து கேட்குறாங்க. ஓ உங்கள் அம்மாவை பாதிக்குமா, உங்கள் அம்மாவை பாதிக்கும்னா அதில் எனக்கு சந்தோஷம் தானே, எங்கள் அப்பாவை வந்து அருவா எடுத்துட்டு வெட்ட வந்தவங்க தானே உங்கள் அம்மா, என்ன திமிரா வந்து பேசுனாங்க, எங்கே இப்போ வந்து பேச சொல்ல பார்ப்போம், எங்கள் அப்பா வந்து கஷ்டப்படுத்தும் போது மட்டும் நல்லா இருந்ததுல்ல, இப்போ அவங்களும் கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சான்ஸ். ராகினி வந்து காவேரியை கிண்டல் பண்ணுறது என்ன, மிரட்டுறது என்ன, நீ வந்து இருந்தாலும் உன்னோட திமிரு குறையாம இருக்க, இப்படியெல்லாம் கெஞ்சக்கூடாது, நல்லா கெஞ்சு நல்லா கெஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு சைக்கோ மாதிரி அவங்க நடந்துட்டு காவேரியை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெண்ணிலா மேட்டரை வந்து ரொம்ப இழுக்காம சீக்கிரமா விஜய்கிட்ட வந்து காவேரி சொல்ற மாதிரி காட்டினா நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம், டைரக்டர் என்ன யோசிச்சிருக்காரோ அதனை செய்வார். ஸோ இதை தான் போயிட்டு இருக்கு. இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா ராகினி வந்து காவேரி போட்டு டார்ச்சர் பண்ணி மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து விஜய்கிட்ட சொல்கிறேன் விஜய்கிட்ட சொல்கிறேன்னு ஃபோன் பண்ண போறாங்க. காவேரி வந்து அழுது அழுது வேணான்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து மகாநதியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.